வணக்கம். ஸோ இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க், அதாவது வேலை மற்றும் நேரம். இது ஆல்ரெடி நம்ம நேர்மாறல்னா என்ன, எதிர்மாறல்னா என்ன, அதை பேஸ் பண்ணி M one D one H one by W one அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, if thirty two men working twelve hours a day can do a work in fifteen days, then in how many men working ten hours a day can do double that work in twenty-four days? அதாவது முப்பத்தி ரெண்டு ஆண்கள் நாளொன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினைந்து நாட்களில் முடிப்பர் எனில் அந்த வேலையின் இரு மடங்கை எத்தனை ஆண்கள் நாளொன்றுக்கு பத்து மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நாலு நாட்களில் முடிப்பர்? இப்படி ஒரு கொஷின். இந்த கொஷினுக்கான ஃபார்முலா அதே M one D one H one by W one equal to M two D two H two by W two. இதுல முப்பத்தி ரெண்டு ஆண்கள்னு கொடுத்துருக்காங்க. டி ஒன் அப்படின்னும் போது எத்தனை நாள்? பதினஞ்சு நாள். ஹெச் ஒன் அப்படின்னும் போது பன்னெண்டு மணி நேரம். ஸோ அப்படி வேலை செஞ்சு ஒரு வேலையை முடிக்கிறாரு. கொஸ்டின்ல பாருங்க, ஒரு வேலையை அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருந்தா அந்த வேலையின் இரு மடங்கை, இது ஒரு வேலைப்பா, அதனுடைய இரு மடங்கு டபுள் that work அப்படின்னு தான் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஒரு வேலை செய்யற நேரத்துல அவங்க ரெண்டு வேலையை செய்யறாங்க, அதுதான் இரு மடங்கு. ஸோ அப்படி செஞ்சா இங்கிலீஷ்லயும் பாருங்கம்மா, how many men working ten hours a day can do double that work in twenty-four days அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அப்படி இருந்தா எம் டூ எம் டூ எத்தனை பேரு? கொஷின்ல எத்தனை ஆண்கள் தான் கேட்குறாங்க. அப்ப எம் டூ தான் தேவை. டி டூ எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? இருபத்தி நாலு நாள். சரியா? இருபத்தி நாலு நாள். அதே போல ஹெச் டூ அப்படின்னும் போது பத்து மணி நேரம். ஸோ அவ்வளோதான். இதுல எம் டூ என்னன்னு சொன்னா ஆன்சர் ஓவர். இப்போ என்ன செய்யலாம்னா இந்த ரெண்டால இந்த பன்னெண்டெல்லாம் அதிக்க கூடாதுங்க. இது கிராஸ் மல்டிப்ளை வேணா பண்ணலாம். இந்த ரெண்டு இங்க வரும்போது மல்டிப்ளேல வேணா ஆகும். சரியா? ஸோ அப்ப என்ன செய்யலாம்? முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு பன்னெண்டு இன்ட்டு ரெண்டு பை இருபத்தி நாலு இன்ட்டு பத்து ஈக்குவல் டு எம் டூ.
அதாவது இந்த இருபத்தி நாலும் பத்தும் இந்த சைடு வரும்போது கீழே டினாமினேட்டர்ல வந்துடும். சரியா? இப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல். அஞ்சா வாய்ப்பால இது ரெண்டு முறை, அஞ்சா வாய்ப்பால இது மூணு முறை, ரெண்டா வாய்ப்பால இது ஒரு முறை, இது பதினாறு முறை. ஸோ பதினாறையும் மூணையும் பெருக்குனா நாற்பத்தி எட்டு அப்படின்றது எம் டூ. சரியா? அந்த ஆண்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு பேர். Option A answer. Next one, A will complete a work in three days and B will complete the same work in six days. How many will it take for the two of them to complete the work together அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை மூணு நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை ஆறு நாட்களிலும் முடிப்பர் எனில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க? ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபார்மேட் என்ன தெரியுமா? One by A plus B equal to one by A plus one by B. ஓகேவா? One by A plus one by B. இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்றனால ஒன் பை ஏ பிளஸ் பின்னு எடுத்துக்கிறாங்க. இது ஏவோட ஒரு நாள் வேலையும் பியோட ஒரு நாள் வேலையும் ஆட் பண்றதுக்கு ஈக்குவலா இருக்கும். இங்க ஏன் நான் ரெசிப்ரோக்கல் எழுதுறேன்னா, ஏ ஒரு வேலையை செய்ய மூணு நாள் எடுத்துப்பார்னா அதுல ஒரு பங்கு வேலையை தான் ஒரு நாளைக்கு செய்வார். அப்போ மூணுல ஒரு பங்கு வேலைன்றது ஒன் பை த்ரீ தானே, கரெக்டா? ஸோ அப்போ one by A plus B equal to one by three plus one by six. இதுக்கு எல்சிஎம் எடுத்தா ஆறா, மூணா வாய்ப்பால் ஆறு ரெண்டு முறை ப்ளஸ் ஆறா வாய்ப்பால் ஆறு ஒரு முறை. ஸோ அப்போ மூணு பை ஆறுன்னு வரும். இதுக்கு எல்சிஎம் ஒன் பை டூ ஆமா? இது ஒன் பை ஏ பிளஸ் பிக்கான ஆன்சர் தான் ஒன் பை டூ. எனக்கு ஏ பிளஸ் பிக்கான ஆன்சரு டூன்னு வரும். ஓகேங்களா? டூன்னு வரும். நெக்ஸ்ட்டு இதை ஷார்ட்கட்டில் எப்படி சார் போகிறது? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா X Y by X plus Y அப்படின்றது formula. So three into six by three plus six. அப்போ த்ரீ இன்ட்டு சிக்ஸு பை நைனுன்னு வருமா? Three ones are three, three threes are nine, three ones are three, three twos are six. So ரெண்டு நாள் அப்படின்றது ஆன்சர் ஆப்ஷன் ஏ.
ஓகேங்களா? So next one, P alone can do one by two of work in six days and Q alone can do two by three of the same work in four days. In how many days working together will they finish three by four of the work அப்படின்னு கொடுத்துருக்காங்க. P என்பவர் தனியே ஒரு வேலையின் அரைப்பகுதி வேலையை ஆறு நாளும், Q என்பவர் தனியே அதே வேலையின் ரெண்டு பை மூணு பகுதி வேலையை நாலு நாள்லையும் முடிப்பாங்க. இருவரும் இணைந்து அந்த வேலையின் மூணு பை நாலு பகுதியை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரியா? இப்போ இது என்ன செய்யலாம்னா, P வந்து ஆறு நாள்னு கொடுத்துருக்காங்களாமா. இந்த எப்பவுமே இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் தராங்கன்னா அதை தலைகீழா மாத்தி பெருக்கிக்குங்க. சரியா? அப்ப ஆறு ரெண்டு பன்னெண்டு நாள்னு வருமா? P மட்டும் அந்த வேலையை செய்ய பன்னெண்டு நாள் எடுத்துப்பாரு. சரியா? இப்போ கியூன்னும் போது கியூவை நான் தலைக்கீழா மாத்துறேன் அப்படின்னா டூ பை த்ரீன்னு கொடுத்துருக்காங்கம்மா. இதை தலைக்கீழா மாத்தினா த்ரீ பை டூவா இன்ட்டு நாலு நாள். ஸோ ஓர் ரெண்டு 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 நாலா, இதை பெருக்குனா சிக்ஸ் டேஸ் அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? ஸோ பி மட்டும் தனியா அந்த வேலையை செய்ய பன்னெண்டு நாள் ஆகும், Q மட்டும் அந்த வேலையை தனியா செய்ய ஆறு நாள் ஆகும். இப்போ கொஷின்ல ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்யறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்யறாங்கன்னா அதுக்கு formula X Y by X plus Y. இதுல பன்னெண்டு இன்ட்டு ஆறு பை பன்னெண்டு பிளஸ் ஆறு, பன்னெண்டு இன்ட்டு ஆறு பை பதினெட்டுன்னு வருமா? ஓர் ஆறு ஆறு, மூவாறு பதினெட்டு, ஓர் மூணு மூணு, நாமு பன்னெண்டு. ஸோ அப்போ ஃபோர் டேஸ் அப்படின்றது வரும். கரெக்டா? இந்த ஃபோர் டேஸ் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேலையை செய்ய அவங்க நாலு நாள் எடுத்துக்கிறாங்க. ஆனா எனக்கு கொஷினு முக்கா பகுதி வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும் தான் கேட்குறாங்க. ஸோ ஒரு வேலைக்கு நாலு நாள்னா முக்கா பங்கு வேலைனா த்ரீ பை ஃபோரா? இதுக்கு எத்தனை நாள்? மூணு நாள். ஸோ த்ரீ டேஸ் அப்படின்றது ஆன்சர். தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. ஒரு வேலையை செய்ய நாலு நாள் ஆகுதுன்னா அரை வேலையை செய்ய ரெண்டு நாள் ஆகும், முக்கா பங்கு வேலையை செய்ய மூணு நாள் ஆகும். ஸோ த்ரீ டேஸ் அப்படின்றது ஆன்சரா இருக்கும். சரியா? Next, A and B will complete a work together in eight days. A alone will complete the work in twelve days. In how many days will B alone complete the work அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வேலையை ஏ பி இருவரும் சேர்ந்து எட்டு நாள்ல முடிக்கிறாங்க. ஏ மட்டும் அந்த வேலையை பன்னெண்டு நாள்ல முடிக்கிறாரு, பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு? இதுதான் கேள்வி.
ஸோ இந்த கொஷின்ல யாராவது ஒருத்தரை மட்டும் கேட்டா, தெளிவா ஞாபகம் வச்சுங்க, யாராவது ஒருத்தரை மட்டும் கேட்டா, சார் இதுக்கு முன்ன சம்மு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் செஞ்சாங்கன்னு கேட்டாங்களா? அதுக்கு X Y by X plus Y அப்படின்ற ஒரு ஷார்ட்கட் சொன்னேன். இங்க யாராவது ஒருத்தர் மட்டும் கேட்டா X Y by X minus Y அப்படின்றது ஷார்ட்கட். பி மட்டும் தனியா ஏ மட்டும் தனியா அப்படின்னு கேட்டா சரியா? அதாவது ஏ அலோன் பி அலோன் அப்படின்னு கொஷின் வந்தா இதுல என்ன செய்யணும்னா பெரிய நம்பரை எக்ஸ்னும் சின்ன நம்பரை ஒய்னும் எடுத்துக்கிறேன். ஸோ எக்ஸோட வேல்யூ பன்னெண்டு, ஒய்யோட வேல்யூ எட்டு, கீழே பன்னெண்டு மைனஸ் எட்டு. ஸோ பன்னெண்டு இன்ட்டு எட்டு பை நாலுன்னு வரும். நாலாம் வாய்ப்பாரில் இது ஒரு முறை, இது மூணு முறையா? ஸோ மூணையும் எட்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு நாள். ஸோ கொஷின்ல பி மட்டும் தனியாக அந்த வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும்னு கேட்குறாங்க. பி மட்டும் தனியாக அந்த வேலையை செய்ய இருபத்தி நாலு நாள் ஆகும். So option C answer. A is twice as good as B in completing a work. Both A and B will complete the work together in fourteen days. Therefore, how many days to complete that work by A alone அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏ என்பவர் பியை காட்டிலும் இரு மடங்கு சிறப்பா வேலை செய்வார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை பதினாலு நாட்களில் முடிப்பார்கள் எனில் ஏ மட்டும் தனியா அந்த வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த கொஸ்டின்ல ஏ என்பவர் பியை காட்டிலும் இரு மடங்கு சிறப்பா வேலை செய்வார்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதுக்கு என்ன சார் மீனிங்கு? இதுக்கு என்ன மீனிங் ஃபர்ஸ்ட்? அதாவது ரெண்டு பேருக்கும் ஒரே ஒர்க்கு தரேன், இவருக்கும் பத்து சாக்லேட் தரேன், இவருக்கும் பத்து சாக்லேட் தரேன். இத பி வந்து பத்து நாள்ல பத்து சாக்லேட் சாப்பிட்றாரு, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் சாப்பிட்றாரு, சரியா? ஆனா ஏ வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு சாக்லேட் சாப்பிட்டு அஞ்சு நாள்ல அந்த பத்து சாக்லேட்டை முடிக்கிறாரு. தெளிவா புரிஞ்சுங்க, பி ஒரு சாக்லேட் சாப்பிட்ற நேரத்துல ஏ ரெண்டு சாக்லேட் சாப்பிட்றாரு, ரெண்டு மடங்கு வேலையை செய்யறாரு. அப்ப கம்மியான நாள்ல அந்த வேலையை முடிச்சிருப்பாரு. அதனால்தான் பி பத்து நாள் எடுத்துக்கிட்ட வேலையை ஏ அஞ்சு நாள்ல முடிக்கிறாரு. அதனால பியை விட ஏ இரு மடங்கு திறமையானவர், சரியா? இப்போ அதுதான் அதுக்கு மீனிங்கு. இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை பதினாலு நாள்ல முடிக்கிறாங்கன்னா X Y by X plus Y தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யறாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா இதுதான். பதினாலு நாள்.
தெளிவா புரிஞ்சுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சா பதினாலு நாள்ல முடிப்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை செய்யறாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா ஒர்க்கிங் டுகெதர்னு கொடுத்தா அதுக்கான formula X Y by X plus Y தானே, அதுதான் பதினாலு நாள். சரியா? இப்ப இதுல எக்ஸ் யாரு ஒய் யாரு? நான் ஏவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், பியை டூ எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஏன் சார் இப்படி எடுத்துக்கிறீங்க? சார் ஏ தானே இரு மடங்கு திறமையானவர், அப்ப ஏக்கு தானே டூ எக்ஸ் எடுக்கணும், பிக்கு தானே எக்ஸ் எடுக்கணும், ஏன் மாத்தி எடுக்கிறீங்க? ஒரே ரீசன் தான். பி இப்ப சப்போஸ் ஏ வந்து அஞ்சு நாள்ல இந்த வேலையை முடிக்கிறாருன்னு வைங்களேன், பி ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னு வருமாமா? அதாவது பத்து நாள். பி பத்து நாள் செஞ்ச வேலையை ஏ அஞ்சு நாள்ல செய்யறதுனால தான் பியை விட ஏ இரு மடங்கு திறமையானவர். Twice as good as B அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்கல்ல ஏக்கு. ஏ வேணும்னா twice as good as B அப்படின்னு, பியை விட இரு மடங்கு திறமையானவர். ஓகேவா? ஸோ அப்ப அந்த லாஜிக் பிரகாரம் ஏக்கு பதிலாக எக்ஸ்னும் ஒய்க்கு பதிலாக டூ எக்ஸ்னும் இப்படி எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ X plus two X equal to fourteen. சரியா? இப்போ இங்க X two X by three X equal to fourteen. எக்ஸுக்கு எக்ஸ் அடிச்சிட்டேன். ரெண்டாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது ஏழு முறை. இந்த மூணு வகுத்தல்ல இருக்கு, ஈக்குவல் டு இந்த சைடு போனா பெருக்கலாகுமா? ஸோ மூணு இன்ட்டு ஏழுன்னு எடுத்தீங்கன்னா இருபத்தி ஒன்று. தெளிவாக புரியுதா பாருங்க. ஏன்றது தானமா நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அப்ப ஏ வந்து அந்த வேலையை செய்ய இருபத்தி ஒரு நாள் ஆகும். ஏ இருபத்தி ஒரு நாள் செஞ்ச வேலையை தான் பி ரெண்டு இன்ட்டு இருபத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு நாள்ல செய்வாரு. புரியுதா? பி நாற்பத்தி ரெண்டு நாள் செஞ்ச வேலையை ஏ இருபத்தோரு நாள்ல செய்யறதுனால தான் பியை விட ஏ இரு மடங்கு திறமையானவர். ஸோ இந்த கொஸ்டின்ல ஏ மட்டும் தனியா அந்த வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இருபத்தி ஒரு நாள் ஆகும். Option B answer. Next one, A is thrice as fast as B. If B can do a piece of work in twenty-four days, then find the number of days they will take to complete the work together அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது ஏ என்பவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூணு மடங்கு திறமையானவர். சரியா? அதான் thrice as fast as B அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பி ஆனவர் அந்த வேலையை இருபத்தி நாலு நாள்ல முடிக்கிறாரு. இந்த கொஸ்டின்ல பி எத்தனை நாள் அந்த வேலையை செய்ய ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பி ஒரு வேலையை செய்ய இருபத்தி நாலு நாள் எடுத்துக்கிறாருன்னா ஏ அதை எட்டு நாள்ல முடிப்பாரு.
ஏ எட்டு நாள் செஞ்ச வேலையை தான் பி இருபத்தி நாலு நாள் செய்யறாரு. அதனால தான் பியை விட ஏ மூணு மடங்கு திறமையானவர். சரியா? ஒன்றும் இல்லைம்மா, இவங்க இருபத்தி நாலு நாள் செய்யறாங்கன்னா இதை மூணால டிவைட் பண்ணுங்க, எட்டு நாள் வருமா? அதுதான் ஏ ஒர்க் பண்ண நாள். ஸோ ஏ வந்து எட்டு நாள்ல செய்யறாரு, பி இருபத்தி நாலு நாள்ல அந்த ஒர்க்கை செய்யறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க் முடிக்க எத்தனை நாள் ஆகும் இதுதானே கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஃபார்முலா என்னங்க? X Y by X plus Y, கரெக்டா? ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும் தான் கேட்குறாங்க. X Y by X plus Y. இல்லை ஏ வந்து அதாவது எக்ஸ் வந்து எட்டு, பி இருபத்தி நாலு, கீழே எட்டு பிளஸ் இருபத்தி நாலு. ஸோ எட்டு இன்ட்டு இருபத்தி நாலு பை முப்பத்தி ரெண்டுன்னு வருமா? எட்டாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது நாலு முறை, நாலாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது ஆறு முறை. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆறு நாள் ஆகும். சிக்ஸ் டேஸ் அப்படின்றது ஆன்சரா இருக்கும். Next one, carpenter A takes fifteen minutes to fit the part of a chair while carpenter B takes three minutes more than A to do the same work. Working together, how long will it take for them to fit the parts for twenty-two chairs அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தச்சர் ஏ ஆனவர் ஒரு நாற்காலியின் பாகங்களை பொருத்த பதினைந்து நிமிடங்கள் எடுத்துக் கொள்வார். அதே வேலையை செய்ய தச்சர் பி ஆனவர் தச்சர் ஏவை விட மூணு நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக் கொள்கிறார். இருவரும் இணைந்து வேலை செய்து இருபத்தி ரெண்டு நாற்காலிகளின் பாகங்களை பொருத்த எவ்வளவு நேரமாகும் அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இந்த கொஷின்ல நான் என்ன செய்யறேன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னனால X Y by X plus Y அப்படின்ற ஃபார்முலா எடுத்துக்கிறேன். இதுல தச்சர் ஏ அந்த வேலையை செய்ய பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. தச்சர் பி தச்சர் ஏவை விட மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ராவா எடுத்துக்கிறாரு. சரியா? அப்போ எத்தனை நிமிஷம் எடுத்திருப்பாரு? பதினெட்டு நிமிஷம் எடுத்துப்பாரா? கரெக்டா? சோ பதினெட்டு நிமிஷம். இங்க பதினஞ்சு பிளஸ் பதினெட்டு மேல பதினஞ்சு இன்ட்டு பதினெட்டு பை தொண்ணூறுன்னு வருமா? அதாவது இத சாரி ஆட் பண்ணா தேர்ட்டி த்ரீயா, இத அஞ்சா வாய்ப்பார்ல அடிச்சா கீழே அடிப்படாதா? மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சா அஞ்சு முறை, இது பதினோரு முறையா? கரெக்டா? ஸோ அஞ்சு பதினெட்டு தொண்ணூறு, தொண்ணூறு பை பதினொன்னுன்னு வருதுமா. இந்த தொண்ணூறு பை பதினொன்னு அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாற்காலியை ஃபிட் பண்ண எடுத்துக்கிற டைம். ஒரு சேரை ஃபிட் பண்றதுக்கு தொண்ணூறு பை பதினோரு நிமிஷம் ஆகுது. ஆனா எனக்கு இருபத்தி ரெண்டு சேரை ஃபிட் பண்ணும் அவங்க. ஸோ அப்போ ஒரு சேருக்கு தொண்ணூறு பை பதினொன்னுனா இருபத்தி ரெண்டு சேருக்கு அப்படின்னும் போது இருபத்தி ரெண்டால பெருக்கிக்கிறேன். ஓர் பதினொன்னு பதினொன்னு, ரெண்டு முறை இருபத்தி ரெண்டா? ஸோ தொண்ணூறையும் ரெண்டையும் பெருக்குனா நூத்தி எண்பது நிமிஷம் அப்படின்றது ஆன்சர். சரியா? ஏன்னா கொஷின்ல நிமிடங்கள் மினிட்ஸில் தான் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம என்ன செய்யலாம், ஒன் எயிட்டி மினிட்ஸ் அப்படின்றது ஆன்சரா எடுத்துக்கலாம். இல்லைனா த்ரீ ஹவர்ஸ் அப்படின்னு ஆப்ஷன்ல கொடுத்துருந்தா த்ரீ ஹவர்ஸ் அப்படின்றது ஆன்சரா இருந்திருக்கும். ஓகேவா? Next one, P and Q can do a piece of work in twelve days and fifteen days respectively. P started the work alone and then after three days Q joined him till the work was completed. How long did the work last அப்படின்னு கொடுத்துருக்காங்க. P மற்றும் Q ஆகியோர் ஒரு வேலை முறையே பன்னெண்டு மற்றும் பதினைந்து நாட்களில் முடிப்பர். அதாவது P கிட்ட அந்த வேலையை கொடுத்தா பன்னெண்டு நாள் எடுத்துப்பாரு. சரியா? Q கிட்ட அந்த வேலையை கொடுத்தா பதினஞ்சு நாள் எடுத்துப்பாரு. P ஆனவர் அந்த வேலையை தனியே தொடங்கிய பிறகு மூணு நாள் கழித்து தான் Q ஆனவர் அவருடன் சேர்ந்து வேலையானது முடியும் வரை அவருடன் இருந்தார் எனில் வேலையானது எத்தனை நாட்கள் நீடித்தது அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இந்த கொஷின்ல ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கொஷின் கொடுத்தா அந்த ரெண்டு நம்பருக்கு எல்சிஎம் என்னன்னு பாருங்க, மீசிமா என்னன்னு. சரியா? அப்போ இதை ரெண்டாம் வாய்ப்பாடில் போடுறேன்னா இது ஆறு முறை, ரெண்டாம் வாய்ப்பாடில் பதினஞ்சு வராது. ஸோ அப்படியே வச்சுக்கிறேன். அகைன் ரெண்டாம் வாய்ப்பாடில் போட்டால் இது மூணு முறை, ரெண்டாம் வாய்ப்பாடில் பதினஞ்சு வராது. ஸோ அப்படியே வச்சுக்கிறேன். மூணால டிவைட் பண்ணா இது ஒரு முறை, மூணாம் வாய்ப்பாடில் பதினஞ்சு அஞ்சு முறை வருமா? நெக்ஸ்ட் அஞ்சால டிவைட் பண்ணா ஒன் கமா ஒன்னுன்னு வந்துடும். சரியா? ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, நாமு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு அறுபது. எனக்கு எல்சிஎம் அறுபதுன்னு வருதுமா? இந்த அறுபதுன்றது தான் டைம் அண்ட் ஒர்க்ல, அதாவது இந்த இடத்துல நம்ம எழுதுறோம்ல, இந்த எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம்ல, அந்த எல்சிஎம் தான் டோட்டல் ஒர்க்கு, மொத்த வேலை. சரியா? அப்ப என்கிட்ட இப்போ மொத்தமா அறுபது வேலை இருக்கு. இந்த அறுபது வேலைய பி கிட்ட கொடுத்தா பன்னெண்டு நாள்ல முடிப்பாராம், கியூ கிட்ட கொடுத்தா பதினஞ்சு நாள்ல முடிப்பாரு.
சரியா? பன்னெண்டு நாள்ல பி அறுபது வேலையை செய்வார்னா ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை செய்வார். ஸோ இந்த இடத்துல இருக்குல்லப்பா, இந்த இடத்துக்கு என்ன பேருனா எஃபிஷியன்சி, திறன். அதாவது பியால ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்ய முடியும், அதுதான் அவருடைய திறன், எஃபிஷியன்சி. பி பன்னெண்டு நாள்ல அறுபது வேலை செய்வார்னா ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை செய்வார். கியூ பதினஞ்சு நாள்ல அறுபது வேலை செய்வார்னா ஒரு நாளைக்கு நாலு வேலை செய்வார். பாஞ்சு நாள் அறுபது, பன்னெண்டு அஞ்சு அறுபது, அவ்வளோதான் கான்செப்ட். சரியா? இதுக்கு அப்புறம் தான் கொஷின். பி ஆனவர் அந்த வேலையை தனியே தொடங்கிய பிறகு மூணு நாள் கழித்து தான் கியூ அவருடன் சேர்ந்து வேலையானது முடியும் வரை இருந்தார். தெளிவா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் மூணு நாள் அப்ப பி மட்டும் தான் வேலை செய்யறாரு. கரெக்டா? ஃபர்ஸ்ட் மூணு நாள் பி மட்டும் தான் அங்க வேலை செய்யறாரு. பிக்கு திறமை என்னங்க? ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை மட்டும்தான் பியால செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி வேலை செஞ்சா மூணு நாள்ல பதினஞ்சு வேலையை செஞ்சிருப்பாரா? ஏன்னா ஃபர்ஸ்ட் மூணு நாள் பி மட்டும் தான் வேலை செய்யறாரு. பியால ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை தான் செய்ய முடியும். அப்போ மூணு நாளைக்கு பதினஞ்சு வேலை செஞ்சிருப்பாரு. மொத்தமா இருக்கிற அறுபது வேலையில பதினஞ்சு வேலைய பி மட்டும் செஞ்சிட்டாருன்னா மீதி நாற்பத்தி அஞ்சு வேலை இருக்கும். கரெக்டா? மீதி நாற்பத்தஞ்சு வேலை இருக்கும். இந்த நேரத்துல தான் அந்த வேலையில கியூவும் ஜாயின் ஆகுறாரு. ஸோ கியூவும் ஜாயின் ஆகுறாருன்னா இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யறாங்கம்மா. பி ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை செய்வாரு, கியூ கிட்ட விட்டா ஒரு நாளைக்கு நாலு வேலை செய்வாரு. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது வேலை செய்வாங்க. கரெக்டா? பி மட்டும் தனியா அஞ்சு வேலை, கியூ மட்டும் தனியா நாலு வேலை, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு ஒன்பது வேலை செய்வாங்க. ஸோ மீதி இருக்கிறது நாற்பத்தஞ்சு வேலைப்பா. ஒரு நாளைக்கு ஒன்பது வேலைன்னு செஞ்சா அஞ்சு நாள்ல அந்த வேலையை முடிச்சிருப்பாங்களா? ஓர் ஒன்பது ஒன்பது, அஞ்சு முறை நாற்பத்தஞ்சு இல்ல. ஸோ அஞ்சு நாள்ல அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. இது இல்ல கேட்கல, இது கொஷினாவே கேட்கல. அவங்க கேட்டது மீதி இருக்கிற வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிச்சிருப்பாங்கன்னு கேட்டிருந்தா ஃபைவ் டேஸ் அப்படின்றது ஆன்சர். ஆனா அப்படி கேட்கலையே. கொஷினு வேலையானது எத்தனை நாட்கள் நீடித்தது? So how long did the work last அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இந்த கொஷின்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மொத்தமா இந்த அறுபது வேலையை செய்ய அவங்க எத்தனை நாள் எடுத்துக்கிட்டாங்க? சரியா? எத்தனை பேர் வேலை செஞ்சாங்கன்னு முக்கியம் இல்ல, எத்தனை நாள் எடுத்துக்கிட்டாங்க அந்த அறுபது வேலையை செய்ய. பி மட்டும் தனியா ஒரு மூணு நாள் வேலை செஞ்சாரா? ஞாபகம் வச்சுங்க, பி மட்டும் தனியா ஒரு மூணு நாள் வேலை செஞ்சாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏன்னா கியூ நாலாவது நாள் தானே வந்தாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சு நாள் வேலை செஞ்சாங்க.
மொத்தமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ப எட்டு நாள் வேலை செஞ்சிருப்பாங்க. அந்த அறுபது வேலையை செய்ய மொத்தமா அப்ப எட்டு நாள் தேவை. So option D answer. Next one, Ajay can do a piece of work in twenty five days and Sanjay can finish it in twenty days. They work together for five days and Ajay goes away. In how many days will Sanjay finish the remaining work அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷின்ல அஜய் ஒரு வேலையை இருபத்தஞ்சு நாள்லையும் சஞ்சய் அதே வேலையை இருபது நாள்லையும் முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை அஞ்சு நாள்ல முடிச்சா அதுக்கப்புறம் இங்க இந்த ஒரு வார்த்தையை தெளிவா எழுதிக்கலாம். ஐந்து நாட்கள் செய்து விட்டு பாருங்க, இருவரும் சேர்ந்து அந்த வேலையை ஐந்து நாட்கள் செய்துவிட்டு பின்பு அஜய் வெளியேறினால் மீதமுள்ள வேலையை சஞ்சய் எத்தனை நாட்களில் முடிப்பர்? இதுதான் கரெக்டான வார்த்தை. ஸோ தெளிவா புரிஞ்சுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அஞ்சு நாள் ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் யார் வெளியே போறது? அஜய் வெளியே போறாரு. அப்ப மீதி இருக்கிற வேலையை சஞ்சய் தான் செஞ்சாகணும். சஞ்சய் எத்தனை நாள்ல மீதி இருக்கிற வேலையை செய்வாரு? இதுதான் கொஷின். ஸோ நான் என்ன செய்யறேன்னா ஃபர்ஸ்ட் அந்த இருபத்தி அஞ்சுக்கும் இருபதுக்கும் எல்சிஎம் என்னன்னு பாக்குறேன். ஸோ இதுக்கு மீசிமா வேணும். ரெண்டாம் வாய்ப்பால போட்டா இருபத்தஞ்சு வராது, அப்படியே வச்சுக்கிறேன். ரெண்டாம் வாய்ப்பால இருபது வந்து பத்து முறை. அகைன் ரெண்டாம் வாய்ப்பால இருபத்தஞ்சு வராது, அப்படியே வச்சுக்கிறேன். ரெண்டாம் வாய்ப்பால பத்து அஞ்சு முறை. அஞ்சால அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு. அகைன் அஞ்சால ஒன்னு கமா ஒண்ணுன்னு வந்துருமா? ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, நாலஞ்சு இருபது, இருபது அஞ்சு நூறு. ஸோ எல்சிஎம் அப்படின்றது இங்க நூறுன்னு வருதுப்பா. இதுதான் மொத்தமா அஜயும் சஞ்சயும் செய்ய வேண்டிய வேலை. சரியா? இது அஜய் கிட்ட விட்டா, ஸோ ஃபர்ஸ்ட் அஜய் தானே கொடுத்துருக்காங்க. ம் அஜய் வந்து ஒரு வேலையை இருபத்தி அஞ்சு நாள்னு கொடுத்துருக்காங்க. இது அஜய் கிட்ட விட்டா இருபத்தஞ்சு நாள்ல செய்வாராம். ஸோ அஜய் இருபத்தி அஞ்சு நாள்ல நூறு வேலை செய்வாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு வேலை செய்வாரு. சஞ்சய் வந்து இருபது நாள்ல நூறு வேலை செய்வார்னா ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை செய்வாரு. ஓகேவா? இப்போ கொஸ்டின்ல ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு நாள் வேலை செய்யறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அஜய் மட்டும் தனியா நாலு நாள், சஞ்சய் மட்டும் தனியா அஞ்சு நாள். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பது வேலை செய்வாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒன்பது வேலை செய்வாங்க. இந்த மாதிரி அஞ்சு நாள் வேலை செய்யறாங்கப்பா. ஸோ ஒன்பது இன்ட்டு அஞ்சுன்னு போட்டீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வேலையை செஞ்சிருப்பாங்க.
சரியா? அப்போ மொத்தமா இருக்கிறது நூறு வேலை. இதுல நாற்பத்தி அஞ்சு வேலையை அஞ்சு நாள்ல முடிச்சிட்டாங்கன்னா மீதி இருக்கிறது ஐம்பத்தஞ்சு வேலை. மீதி ஐம்பத்தஞ்சு வேலை இருக்கும்போது தான் அஜய் வந்து அந்த வேலையிலிருந்து வெளியே போயிடுறாரு. ஸோ மீதி இருக்கிற வேலையை சஞ்சய் மட்டும்தான் செஞ்சாகணும். ஆனா சஞ்சய்க்கு இருக்கிற திறமை என்ன? ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை தான் செய்வாரு. ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை செய்யறாருன்னா ஐம்பத்தி அஞ்சு வேலையை பதினோரு நாள்ல செஞ்சிருப்பாரா? கரெக்டா? ஓரஞ்சு அஞ்சு பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஸோ மீதமுள்ள வேலையானது சஞ்சயால பதினோரு நாள்ல முடிஞ்சிருக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரியா? ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யறாங்க, ஏ மட்டும் தனியா ஒரு வேலையை செய்யறாங்க, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கொடுத்தா அதை எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் இதுக்கான கண்டினியூஸ் பார்க்கலாம். நன்றிகள் பல.